அன்பினிய உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் கலைநேசன் அன்னக்குடி, அனைத்தும் அறிவோம் யூடியூப் சேனலுக்காக. அன்பினிய உலகத்தமிழ் உறவுகளை, நான் இன்றைய தினம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், அக்கி என்கின்ற அம்மை, அக்கி அம்மை என்று பொதுவாக அழைக்கப்படுகின்ற, ஆங்கிலத்தில் ஷிங்கிள்ஸ் என்றும் ஹெர்பஸ் ஜோஸ்டர் என்றும் அழைக்கப்படுகின்ற ஒரு தோல் நோய் பற்றிய கருத்துக்களை உங்களோடு பகிர இருக்கின்றேன். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இப்பொழுதெல்லாம் கடுமையான வெயில் அடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த கடுமையான வெயில் காலத்தில் வைரஸினுடைய தொற்று வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த வைரஸ் தொற்று யாருக்கெல்லாம் வரும் என்றால், யாருக்கு நோய் எதிர்ப்பு தன்மை, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கின்றதோ அவர்களுக்கெல்லாம் தொற்று நோய்கள் பரவுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றது. அதுபோலத்தான் இந்த ஷிங்கிள்ஸ் என்று ஆங்கிலத்திலும் தமிழில் அக்கி அம்மை என்றும் அழைக்கப்படுகின்ற நோய் பற்றி, தோல் நோய், ஒரு தோல் நோய் இது. இது எப்படி வருகிறது, யாருக்கெல்லாம் வருகிறது அப்படி என்றால், சின்ன அம்மை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிக்கன் பாக்ஸ். சிக்கன் பாக்ஸ். இந்த சிக்கன் பாக்ஸ் வைரஸ்னால ஏற்படக்கூடிய ஒரு நோய், ஒரு தொற்று. சிக்கன் பாக்ஸ் மட்டும் இல்லை, ஸ்மால் பாக்ஸ், சிக்கன் பாக்ஸ் எல்லாமே வைரஸ்னால் வரக்கூடிய ஒரு தொற்று நோய். இது என்னன்னா, நோய் எதிர்ப்பு தன்மை குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து இந்த ஷிங்கிள்ஸ் யாருக்கு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றால், 50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு, குறிப்பாக நோய் எதிர்ப்பு தன்மை குறைவாக இருப்பவர்கள். அந்த லிஸ்டில் யாரெல்லாம் சேர்றாங்கன்னா, இந்த சர்க்கரை நோய் பாதிப்புக்குள்ளானவர்கள் சேருகின்றனர். எனவே இது குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளை மிக அதிக அளவில் தாக்கக்கூடிய ஒரு நோயாகும். இது ஒரு தோல் நோய். இது ஒரு தோல் நோய்.